வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம புழுங்கரிசி சாப்பாடு அரிசி இருக்கு இல்லையா, அதுவும் துவரம்பருப்பும் சேர்த்து போட்டு தான் வெண்பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம்.
புழுங்கரிசியில் நம்ம செய்கிற வெண்பொங்கல் பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்டோம்னா பச்சரிசி பொங்கலை விட ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கும். ஆனால் டேஸ்ட்டில் வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம புழுங்கரிசி வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து 1 டம்ளர் அளவுக்கு சாப்பாடு புழுங்கரிசி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொடியான அரிசியாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய அரிசியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி அளவு வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம டம்ளரில் போட்டு அளந்துக்கலாம். அப்போ தான் தண்ணி வந்து அளவு சரியாக வைக்க முடியும். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துருக்கோம். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நம்ம நிறைய சேர்த்தாலுமே பொங்கல் வந்து நல்ல ருசியாக தான் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம், புழுங்கரிசிங்கிறதுனால அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். அதுலேயும் துவரம்பருப்பு வேறு சேர்த்துருக்கோம். ரெண்டுமே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பையும் அரிசியும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். நல்லா 2-3 தடவை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தா துவரம்பருப்பும் அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. புழுங்கரிசிங்கிறதுனால இந்த லெவலுக்கு ஊறினா தான் நமக்கு பொங்கல் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு, சின்னதாக வந்து ஒரு துண்டு பெருங்காயம். கட்டி பெருங்காயங்கிறதுனால நான் முதலையே சேர்த்துட்டேன். இப்போ வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நம்ம எடுக்கிற அரிசியை பொறுத்து நம்ம கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு சுற்று பெரிய சாப்பாடு அரிசியாக இருந்துச்சுன்னா 3 டம்ளர் அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ குக்கர் மூடிட்டு நம்ம எப்பயும் போல் சோறு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நாம் நினைக்கிறத விட பார்த்திங்கன்னா புழுங்கரிசியில் செஞ்ச வெண்பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். தாளித்து கொட்டிடலாம்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற நெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான், நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகு மட்டும் பொடி செஞ்சு வச்சுருக்கோம், ஜீரகம் பொடி செய்ய வேணாம். இந்த பொங்கலுக்கு வந்து மிளகு வந்து நுணுக்கி போட்டோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேர்க்குற மிளகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்க்கணும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கமகமன்னு வாசனை வந்து பொரிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம வேக வச்சுருக்கிற சாதத்தில் போட்டு கலந்து விட்டுறலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொங்கல் செய்கிறதுனால இந்த பொங்கல் வந்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எல்லா இடத்துலையுமே மிளகு ஜீரகம் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி நெய் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லா சுட சுட புழுங்கரிசியும் துவரம்பருப்பும் போட்டு செஞ்ச venpongal தயாராகிருச்சு. குக்கர்லேயே பொங்கலை வச்சுருக்காமல் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுட்டு மேலே அப்படி கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு வந்து சைடிஷாக பார்த்தோம்னா வழக்கமாக நம்ம சாப்பிட்ற தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்காக நம்ம வைக்கிற முள்ளங்கி சாம்பார் வந்து இந்த பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.